Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி வந்து காவேரி கிட்ட போயிட்டு காவேரியை பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், விட்டா உன் புருஷன் வந்து நீ இப்படி நடந்துக்கிறதுக்கு உன் புருஷன் உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவான் போலயே, அப்படி வந்து நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் புருஷன் ஏன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா தள்ளிட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது, உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு அங்கே காவேரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உன்ன மாதிரியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுமா, என்ன பண்றது, அவன் அடிச்சாலும் சரி பிடிச்சாலும் சரி பணம் பணம் தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ராகினி பேசிட்டு போனதோ காவேரி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே அங்க விஜய் வராங்க. விஜய் வந்து என்னாச்சு காவேரி, அவ ஏதோ பேசிட்டு போறான், அதை பார்த்துட்டு நீ அழுதுட்டு இருக்க, என்னதான் விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னது எதுவுமே இல்லையா, இல்லையே நீ இப்படியெல்லாம் சொல்ல மாட்டியே, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே காவேரி வந்து நடந்தது எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பவே அவளை போயிட்டு நான் சும்மா விட மாட்டேன், அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி காவேரியை பத்தி இவன் இப்படி எல்லாம் பேசுவான், ஏன் காவேரி அவ அப்படி பேசினா அதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருப்பியா, என் புருஷன் அப்படி கிடையாது அப்படின்னா உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை அப்படிதானே அர்த்தம்ன்றாங்க. சச்சா அப்படியெல்லாம் கிடையாது, அப்படிதான் காவேரி நீ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கன்னு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரியாவது மனசு மாறுவாங்களா, விஜய் அப்படி கிடையாதுன்றதா புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.